கார்த்திகை தீபம் திருவிழா. மாலை கதிரவன் மறைய வீட்டில் காரிருள் சூழ்ந்திட, இல்லத்தில் ஆங்காங்கே இல்லாள் தீபம் ஏற்றியதை எரிய விட்டு இறைவனை தினமும் வழிபட்டு வந்தால் தீயவை அனைத்தும் விலகும், இருளும் இன்றே அகன்றிடும், இல்லம் ஒளி பெறும், உள்ளம் தெளிவாகும், உடல் உற்சாகமாகும், வாழ்க்கை வளம் பெறும், வசந்தம் நம்மை தேடிவரும், குழந்தைகள் நலம் பெறும், குடும்பம் உயர்வு பெறும், இறையருள் கிடைக்கும், நாம் இன்பம் பெற்றிடலாம், இனிய நிகழ்ச்சிகள் நடக்கும், நாம் இன்புற்று வாழலாம், நம் கடன் சுமைகள் நீங்கும், நம் கஷ்டங்கள் யாவும் விலகும், உடல் நலம் பெற்று விளங்கும், மதிநுட்பம் ஏற்படும். கார்த்திகை மாதத்தில் தினம் தினம் வீட்டில் விளக்கேற்றினால் அல்லல் ஏதும் ஏற்படாது, உள்ளம் உயர்வு பெறும், உடலில் உத்வேகம் உண்டாகும், உயர்ந்த நிலைக்கு செல்லும். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள், மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.